எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுழுமுனையை திறக்கிறத பற்றி தான். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் வந்து சுழுமுனையை திறக்கிறது. இந்த சுழுமுனையை எப்படி திறக்கணும்னா, இதுக்கு வந்து பல வழிகள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது வந்து அஸ்வினி முத்ரா தான். அஸ்வினி முத்ரா பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் இழுக்கணும். ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் இழுக்கணும். அது பேர் தான் அஸ்வினி முத்ரா. ஆனால் இது ஒரு தடவை பண்ணால் உங்களுக்கு பலன் இருக்காது. அதனால் என்ன பண்ணணும்னா, ஒரு 5 வாட்டி பண்ணிட்டு நிறுத்தணும். திருப்பி இன்னொரு 5 வாட்டி பண்ணிட்டு நிறுத்தணும். திருப்பி 5 வாட்டி, 5 வாட்டி, 5 வாட்டி, மொத்தம் வந்து 25 வாட்டி நீங்கள் பண்ணணும். மொத்தம் 25 வாட்டி இந்த பயிற்சியை பண்ணணும். அதாவது ஆசன வாயை சுருக்குறீங்க, உள்பக்கம் இழுக்கிறீங்க, நிறுத்துறீங்க, திருப்பி ரிலீஸ் பண்ணுறீங்க, திருப்பியும் ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் இழுத்து நிறுத்தணும், திருப்பி ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் நிறுத்தணும், ரிலீஸ் பண்ணணும். இந்த மாதிரி 5 தடவை பண்ணணும். 5 தடவை பண்ணிட்டு நிறுத்திட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி அதே மாதிரி 5 வாட்டி, இந்த மாதிரி மொத்தம் 25 வாட்டி பண்ணணும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மூலாதாரத்தில் ஒரு உணர்வு கிடைக்கும். இப்படி பண்ணும்போது மூலாதாரத்தில் ஒரு உணர்வு கிடைக்கும். அந்த உணர்வு மேலே நீங்கள் கவனத்தை செலுத்திங்கன்னா அந்த சுழுமுனையோடு இணைஞ்சிருக்கிற, அதாவது முதுகுத்தண்டை கீழே முதுகெலும்பு இருக்கு இல்லையா, டெயில் போன், அது பக்கத்தில் தான் அந்த ஆற்றல் இருக்கு. இப்படி பண்ணும்போது அந்த சுழுமுனை வாசல் வந்து திறக்கும். ஆக்சுவலாக மெயின் சுழுமுனை இங்கே தான் இருக்கு. இது திறக்கணும். இந்த சுழுமுனை திறக்கணும்னா அங்கே நீங்கள் வந்து ஃபோர்ஸ் கொடுக்கணும். அதாவது அந்த அஸ்வினி முத்திரை பயிற்சியை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த உணர்வு அங்கே வந்து இங்கே தட்டும். இங்கே தட்டும் போது இதுக்கு பேர் தான் சுழுமுனை வாசல். இந்த வாசல் திறக்கணும். இந்த சுழுமுனை வாசல் திறந்தாதான் உங்களுக்கு இங்கே இருக்கிற அந்த அடப்பெல்லாம் வந்து சரியாகும். இங்கே இருக்கிற அந்த கருப்பு கலர் புகை வந்து விலகும். அதாவது இந்த இடத்துல வந்து ஒரு அடப்பு இருக்கு. அந்த அடப்பு விலகுனாதான் முதல்ல கருப்பு கலர் வரும், அதுக்கப்புறம் சில கலர்கள்லாம் வரும்.
அதுக்கப்புறம் ஒளிக்காட்சிகள்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு நல்லா புரியணும். அடுத்தது கண்லேயும் உணர்வை கொண்டு வரணும். அதாவது ஒரு புள்ளியை பார்க்கணுன்னா வெளியில இருக்க புள்ளியை பார்க்கறது கிடையாது. நம்ம கருவிழியில ஒரு புள்ளி இருக்கு. நம்ம கருவிழியில ஒரு புள்ளி இருக்கு. அந்த புள்ளியை நீங்க கவனிக்கணும். அந்த புள்ளியை முதல்ல கவனிச்சு கவனிச்சு இந்த கருவிழியை மேலே கொண்டு வரணும். இந்த கருவழியை முதல்ல உங்களால் கொண்டு வர முடியாது. மேலே இப்படி கொண்டு வந்தாலே தலைவலிக்கும், பிடரி வலிக்கும், ரொம்ப பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். அதனால வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் பயிற்சி பண்ணணும். கண்ணை மூடியே கொஞ்சம் கொஞ்சமாக காற்றை வந்து கண்ணை மூடியே கொஞ்சம் கொஞ்சமாக கருவிழியை மேலே ஏற்றணும். கண்ணை மூடியே கொஞ்சம் கொஞ்சமாக கருவிழியை மேலே ஏற்றி பழகணும். இது ஒரு பயிற்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆ ஊ இம் பயிற்சி, ஓம் பயிற்சி, இதெல்லாம் கூட நீங்கள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சுழுமுனை வாசல் திறக்கும். சுழுமுனை வாசல் திறக்கிறதுக்கு பயிற்சிகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் முக்கியமான பயிற்சி இந்த அஸ்வினி முத்ரா தான். இந்த அஸ்வினி முத்ரா பயிற்சியில தான் உங்களுக்கு எல்லா ரகசியம் அடைஞ்சிருக்கு. அடுத்தது ஆ ஊ பயிற்சி, ஆ ஊ பயிற்சி. அடுத்தது காற்றை மேலே ஏத்துறது. காற்று இங்கேருந்து, அதான் நம்ம மூக்கு வழியா போற காற்று தொண்டைக்கு இந்த இடத்துல வந்து இங்கேருந்து தான் நுரையீரலுக்கு போகுது. அதனால இங்கேருந்து நம்ம மனசை நிறுத்தி மேல் நோக்கி அந்த காற்றை அனுப்பும் போது அது உள்நாக்குக்கு பின்னாடி இருக்க ஓட்டை வழியா பட்டு உச்சிக்கு அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயிற்சி நீங்க பண்ணும்போது இந்த சுழுமுனை வாசலும் உச்சி வாசலும் உள்ளுக்குள்ள உள்நாக்குக்கு பின்னாடி இப்படி இருக்கும். உள்நாக்குக்கு பின்னாடி இப்படி இருக்கும். நீங்க அந்த இடத்துல ஊத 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 இந்த இடத்துலயும் உணர்வு கிடைக்கும், உச்சிலையும் உணர்வு கிடைக்கும். இது வந்து நான் சொன்னாலும் புரியாது. இதை நீங்க வந்து பயிற்சியின் மூலமா தான் இந்த விஷயத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த விஷயத்த நீங்க பயிற்சி மூலமா தான் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்க. பண்ணாதான் உங்களால் இதை வந்து உணர முடியும். சாதாரணமா மூச்சு விடும்போது நம்ம மூச்சு இழுத்தா மார்பு மேலே வரும். அப்படி இழுக்காம நீங்க மூச்சு காத்தை இழுக்கும் போது வயிறு வெளியே வரா மாதிரி பயிற்சி பண்ணுங்க. இந்த வயிறு வெளியே வரா மாதிரி பயிற்சி பண்ணாதான் அது பேர் வந்து யோகி பிரீத்திங் பேரு. அதாவது இது ஒரு பிறந்த குழந்தை, சின்ன குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா அது மூச்சு விடும்போது வயிறு வந்து வந்து போகும். அது மாதிரி தான் முதல்ல பயிற்சி பண்ணணும். அந்த பயிற்சி நல்லா வந்த பிறகு இந்த தொண்டை பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அஸ்வினி முத்ரா பயிற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண் பயிற்சி பண்ணுங்க. கையை இப்படி வானத்தை பார்த்து வச்சுக்கலாம், இந்த முத்திரையிலையும் வச்சுக்கலாம், எப்படி வேணா நீங்க வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சுழுமுனை வாசல் வந்து திறக்கும். சுழுமுனை வாசல்ன்றது இதுதான். அது கீழே நீங்கள் அது பண்ண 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 மேல் நோக்கி அந்த உணர்வு வந்து இந்த இடத்த திறந்து விடும். இந்த இடத்த திறக்கும் போது உங்களுக்கு ஒரு குரு குரு குருன்ற ஒரு உணர்வு கிடைக்கும். அந்த உணர்வு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு சில நேரத்தில் போயிடும். திருப்பி நீங்கள் அந்த உணர்வை வர வைக்கணும்னா ஒன்று இப்படி கண்ணை மூடி கருவிழியால் அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து அந்த உணர்வு வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதாவது கண்ணை மூடி கருவிழியை மேலே ஏற்றி இந்த புருவ மத்திய பார்க்கணும். ஏன்னா சுழுமுனை வாசல்ன்றது இதுதான். இப்படி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு இந்த உணர்வு கிடைக்கும். அசுனி முத்திரையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாலும் இந்த சுழுமுனை வாசல் திறக்கும். இந்த பயிற்சியை பண்ணி பாருங்க, சுழுமுனை வாசல் திறக்கும். விதவிதமான ஒளி காட்சிகள்லாம் பார்க்கலாம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி.